வணக்கம். சகுனம் பார்ப்பது எதற்காக? இந்து மதத்தின் பல நெறிமுறைகளில் சகுனமும் நிமித்தமும் முக்கியமானவையாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட சகுனத்தடை அல்லது நல்ல சகுனம் என்று பொதுவாக கருதப்படும் சில விஷயத்திற்கு விளக்கங்கள். வீட்டிற்கு முன் காகம் கரைந்தால் விருந்தினர் வருவார்கள் என்பது உண்மையா? இந்த விஷயம் சற்று சுவாரஸ்யமானது. அந்த காலத்தில் கிராமத்து வீடுகளில் சமையலறை என்று ஒன்று இருந்தாலும் விருந்தினர்கள் வந்தாலோ அதிகப்படி சமைக்க நேரிட்டாலோ வீட்டின் கொல்லைப்புறத்தில், அதாவது முதல் கட்டு இரண்டாம் கட்டு என்று கொல்லைப்புறம் பிரிக்கப்பட்டிருக்கும். முதற்கட்டில் கிணறு இருக்கும். குளிக்க வெந்நீர் போடுவது, தேவைப்பட்டால் அங்கேயே சமைப்பது இவை நடக்கும். இரண்டாம் கட்டில் கழிவறை, தோட்டம் இவை இடம்பெறும். அதிகப்படி சமையலானால் அது முதற்கட்டில் வெட்டவெளிதான் அங்கு நடக்கும். சாதம் தவளையில் வெந்து கொண்டிருப்பதை பார்த்து சுற்றியுள்ள மரங்களில் அமரும் காக்கைகள் முதற்கட்ட இடத்தை சுற்றி சுற்றி கரையும். சமையலறையில் சமைத்தாலும் விருந்தினர் சாப்பிட்ட பின் மிச்சத்தை முதற்கட்டில், சிலர் வீட்டை முதற்கட்டு என்றும் இதை இரண்டாம் கட்டு என்றும் சொல்வார்கள், அந்த இடத்தில் கொட்டுவார்கள். எப்படியோ சாதம் இறைவதைக் கண்டு காக்கைகள் வட்டமிடும். அக்கம் பக்கத்துக்காரர்கள் காக்கைகள் கரைவதை பார்த்து விருந்தினர்கள் வந்திருப்பதை புரிந்து கொள்வார்கள். இதுதான் நாளடைவில் தலைகீழாக மாற்றப்பட்டு காக்கை கரைந்தால் விருந்தினர் வருவார் என்று சொல்லப்படுகிறது. வெளியே செல்லும்போது பூனை குறுக்கே வந்தால் அபசகுணம் என்று கூறுகிறார்களே, இது உண்மையா? பூனை என்கிற பிராணி எப்போதும் எப்படி பாயும் என்று எதிர்பார்க்க முடியாத குணாதிசயம் உள்ளது. நாய் என்றால் அது தெரிந்தவர்களிடம் வாலை ஆட்டி பின்தொடரும், தெரியாதவர்களை பார்த்து குலைக்கும். வெகு சில நாய்களே தெரியாதவரை கடிக்க முற்படும். ஆனால் பூனை எதிர்பாராத வகையில் மேலிருந்து கீழும் குறுக்கேயும் ஆள் மேலேயும் கூட பாயும். பாய்வது அன்பினாலும் இருக்கலாம், விரோதத்தினாலும் இருக்கலாம். அப்படி எதுவும் காரணமே இல்லாமல் கூட சடாரென்று பாயும் சுபாவம் பூனைக்கு உண்டு. நாம் வெளியே செல்ல எத்தனிக்கும் போது அப்படி பூனை பாய்ந்தால் நாம் பயந்து விடலாம், அல்லது நமது மனநிலை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படலாம். இதை மனதில் வைத்துதான் பூனை குறுக்கே போவதை அபசகுணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் வெளியே செல்லும்போது விதவை பெண் எதிரே வந்தால் அபசகுணமா? அந்த காலத்தில் இந்தியாவில் மனிதனின் சராசரி ஆயுள் ஐம்பதை ஒட்டிதான் இருந்தது. அதிலும் ஆண் வயதில் மூத்தவராக குறைந்தபட்சம் ஏழு வயது வித்தியாசம் இருந்தது.
கணவனை இழந்த பெண்கள் பெரும்பாலும் இளம் வயதுக்காரர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் பூ, பொட்டு, வளையல், வண்ண உடைகள் எதுவுமே அணியக்கூடாது. வெள்ளை புடவை மட்டும்தான் உடுத்த வேண்டிய சமூக கட்டுப்பாடு. திருமணமான தம்பதிகளோ அலங்காரம் செய்து கொண்ட திருமணமான பெண்ணோ வெளியே போகும்போது இவர்கள் எதிர்பட்டால் இந்த இளம் விதவைகளின் மனம் தனக்கு இந்த பாக்கியம் பறிபோனதே என வேதனைப்படும். அது ஏதோ ஒரு வகையில் இப்படி சந்தோஷமாக வெளியே கிளம்பும் பெண் அல்லது தம்பதி பேரில் லேசான பொறாமையாகவும் பிரதிபலிக்கலாம். அந்த உணர்ச்சி இவர்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காகவும் அந்த விதவை பெண்மணிக்கு வேதனையை தரக்கூடாது என்று நினைத்து கொண்டு வரப்பட்ட சம்பிரதாயம். ஆனால் வேதனையை தவிர்ப்பதற்காக வந்த சகுன சம்பிரதாயமே அந்த விதவைகளுக்கு மேலும் வேதனை தருகிறாற்போல் ஆகிவிட்டது. இன்றைய காலகட்டத்தில் இந்த சம்பிரதாயத்தை கடைபிடிப்பதில் அர்த்தமில்லை, அவசியமும் இல்லை. சாலையில் செல்லும்போது எதிரே பிணம் எடுத்து சென்றால் பார்க்கலாமா? இதன் அடிப்படையும் சுவாரஸ்யமானது. நமக்கு தெரிந்தவர் யாரேனும் இறந்துவிட்டால் நாம் அந்த மனிதரின் உடலை மயானத்துக்கு எடுத்து செல்லும்போது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு நடந்து செல்வது வழக்கம். எதிரில் அப்படி ஒரு இறுதி ஊர்வலம் வந்தால் நல்ல வேளை இறந்தவர் நமக்கு வேண்டியவர் இல்லை என்று சிறு நிம்மதி கொள்ளலாம். ஆக ஊர்வலத்தின் பின் செல்ல வேண்டி வந்தால் நாம் துக்கமாகவும், எதிரிலே வந்தால் சற்று நிம்மதியுடனும் இருப்பது இயல்பு. இந்த மனநிலையைத்தான் காலப்போக்கில் எதிரே பிணம் வந்தால் அதிர்ஷ்டம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.